வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சேலம் மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சி பேருந்து நிலையம் அருகில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களுக்கு K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஆகியோர் பிரச்சாரம் செய்து அப்பகுதி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களை சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி கொல்லிமலை ஒன்றிய பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்றபோது அப்பகுதி பெண்கள் கும்மி அடித்து வரவேற்றனர். நாட்டை சுற்றி நிலையற்ற அரசியல் சூழ்நிலை இருப்பதால் போருக்கு தயாராக இருக்க வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உத்தரவு. எந்த வழியில் தாக்குதல் தொடுக்கப்பட்டாலும் அதை எதிர்கொண்டு எதிரிக்கு மரண அடியை தர வேண்டும் என மாணவர்கள் மத்தியில் அதிபர் பேச்சு. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் த கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று வெளியாகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்றுதான் அஜித் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கிய மங்காத்தாவும் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமானது வரையில் மழை பெய்ய வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் தகவல். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு டெல்லி ஜாமா மசூதியில் ஆயிரக்கணக்கில் இஸ்லாமியர்கள் திரண்டனர். முக்கிய நகரங்களில் உள்ள மசூதிகளில் அதிகாலை முதல் சிறப்பு தொழுகை நடத்தி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொலை. முரான் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் என்கவுண்டர். ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் பிறந்ததாக கூறப்படும் பெருநாட்டு நபர் பிறந்த நாள் கொண்டாட்டம். உலகிலேயே அதிக வயதுடைய நபர் என கின்னஸ் உலக சாதனையில் இடம்பெற ஆதாரங்களுடன் விண்ணப்பித்துள்ளதாக தகவல். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அரசியல் தலைவரின் மூன்று மகன்கள், நான்கு பேரன்கள் உயிரிழப்பு. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் தங்கள் கோரிக்கைகளில் மாற்றம் ஏதும் இருக்காது என ஹமாஸ் தரப்பில் தகவல். தெற்கு ரயில்வே ஊழியர்களுக்கு தபால் வாக்கு செலுத்தும் வசதியை வழங்கும்படி கடைசி நேரத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.